ஏ டங்கா டுங்கா தவிட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கலடி புள்ளே. மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கலடி புள்ளே.
ஏன் அள்ளிக்கிறா மல்லிக்கிறா அச்சாம்பச்சா அகத்திக்கிறா.
எபி எபி
ஏன் அள்ளிக்கிறா மல்லிக்கிறா அச்சாம்பச்சா அகத்திக்கிறா. வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டு.
அப்படியா? ஆஹா ஆஹா.
அட வக்கனையா அட வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஐயோ, உன் பாட்டு ஆரம்பிச்சிட்டா கிழவி.
சொரணம் என் பக்கம் நீயும்
என்னடி இவ
அங்க என்னடி கொஞ்சம் தனியா கை வச்சு
வரணும்.
கிழவி கூட உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கா?
உட்காந்துட்டு இருக்கியா? சீக்கிரம் வாங்கடி, லேட் பண்ணாதீங்க.
ஏய், ஏண்டி இவ்வளவு நேரம் எங்கடி போனீங்க?
ஆத்தா மகளே சொரணம் என் பக்கம் நீயும் வரணும். மாம மகளே மயிலே மயிலே மச்சானுக்கு அளவு சொல்லடி ஒயிலே ஒயிலே.
ஏய், மூஞ்சி முகரம் பாரு.
மாம மகளே மயிலே மயிலே மச்சானுக்கு அளவு சொல்லடி ஒயிலே ஒயிலே.
என்னவா இங்கிலீஷ் பேச தூக்குது?
எல்லாம் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலையும் கீழையும் ஏறுது இறங்குது மூச்சு தான்.
என்னது பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும். உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு முதல்ல வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க.
ஐயா வாரும் சவையரே வயதுல பெரியோரே, வாரும் சவையரே வயதுல பெரியோரே. ஐயா கூடும் சவையரே குணத்துல பெரியோரே, கூடும் சவையரே குணத்துல பெரியோரே. ஐயா வந்தானோ மீன வந்தானோ வந்ததான மேலங்குந்தானோ, வந்தானோ மீன வந்தானோ இங்க வந்ததான இளங்குந்தானோ. ஐயா வரும்பொழுது வாங்கி வந்த மலக்கோனார் சந்தானோ, வரும்பொழுது வாங்கி வந்த மலக்கோனார் சந்தானோ. இந்த சந்தானத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தானத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. ஐயா வெத்தலை தாரேன் போடுங்க விசிறி இருந்தா வீசுங்க, வெத்தலை தாரேன் போடுங்க விசிறி இருந்தா வீசுங்க. ஐயா வெத்தலை நான் வெத்தலை இது வெறுகநூறு வெத்தலை, வெத்தலை நான் வெத்தலை இது வெறுகநூறு வெத்தலை. ஐயா வாங்கி வந்தேன் ஒத்தாயில வாய்க்கு கூட பத்தலை, வாங்கி வந்தேன் ஒத்தாயில வாய்க்கு கூட பத்தலை. ஐயா நீங்க பெத்த பிள்ளை நானுங்க, அம்மா நீங்க பெத்த பிள்ளை நானுங்க.
ஏ செல்வி, என்ன மாமா என்ன உலக வாங்கி தருவா?
வேணாண்டி.
ஏய், அதெல்லாம் வாங்கலாம், முதல்ல வேலைக்கு போலாம் மாப்ள. தாவணி சூப்பர்.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பாருக்க பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாருக்க பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு.